வந்தா சொந்த பந்தத்துக்கு பேச வந்தாங்கன்னா எங்க சொந்த பந்தத்தை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறது மரபு. நல்லா இருக்கீங்களா?
ஓஹோ,
எல்லாம் ஒரு தடவை நல்லா சத்தமா கை தட்டலாமா ப்ளீஸ்? பின்னாடி எல்லாம் கையை கடை கொடுத்த மாதிரியே உட்காந்துருக்காதீங்க, நான் கடிச்சு தின்ற மாட்டேன். கொஞ்ச நேரம் பேசிட்டு கம்முன்னு போய் உட்காந்துக்கோங்க, நல்ல பிள்ளை.
அங்க ஒரு அக்கா கேக்குது, இவங்களுக்கு காசையும் கொடுத்துட்டு கையையும் தட்டணுமாக்கணும்.
ஆனா உண்மையிலேயே ரொம்ப ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு மக்கள் நடுவர் அவர்களே.
ம்
அதாவது நம்ம மக்களுடைய பெருமையை ரொம்ப அழகா பாத்தீங்கன்னா அண்ணனும் சொன்னாங்க, நம்ம சாரும் அபூர்ணனும் பாத்தீங்கன்னா சொன்னாங்க. ரெண்டே வரியில சொல்லணும்னு சொன்னாக்கா, காற்றினை கண்டவரும் இல்லை, காடு வெட்டியாரை வென்றவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு உறவுகள் முன்னாடி நின்னு பேசுறதே உண்மையிலேயே வரமா நினைக்கிறேன். அப்படியே அந்த அம்மனை வணங்கிட்டு அப்படியே தலைப்புக்குள்ள வந்துடட்டுமா?
ம் நல்லா
மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காத்தோ கடலோ நீயம்மா, வானத்தை போல் என்ன பாரம்மா, வந்தே தேடி நானம்மா, இந்த மனம் முழுதும் நீதானே, வந்த வழி துணையும் நீதானே, தங்க திருவடியை தொழுதோமே, எங்க மனம் உருக அழுதோமே, சீரீஸ்வரி காமேஸ்வரி வேறாறு நீதானே காப்ப, மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா மாரியம்மா மாரியம்மா. தாயவளை வணங்கி ரொம்ப சொல்லுங்க சார்.
எல்லாரும் இருமா, எல்லாரும் தானே பாடணும். அது என்ன இந்த அம்மா வந்து ஓவரா ரெண்டு பீட் விழுகுது.
சூப்பர். நான் என்ன கேக்குறேன், ரொம்ப அருமை. நான் டைரக்டா தலைப்புக்குள்ளே வந்துடுறேன். நல்ல ஒரு தலைப்பு கொடுத்திருக்கீங்க. நீங்க மனுஷங்களுக்கு ஒரு குடும்பங்களுக்கு முக்கியமா தேவை காசு பணமா இல்ல உறவுகளா, சொத்து பத்தா இல்ல சொந்த பந்தமா, இவ்வளவுதானே.
ஆமா. ம் ம்
இதுல அபூர்ண வேற ஆரம்பிக்கும் போதும் சொன்னாங்க, முடிக்கும் போதும் சொன்னாங்க, நாங்க வந்து சொத்துக்காக பேச வந்திருக்கோம், எங்களுக்கு பேமெண்ட்டை கொடுங்க, அவங்களுக்கு தேங்காய் முடிய கொடுங்க, இல்ல வாழைப்பழத்தை கொடுங்கன்னு சொன்னாங்கல்ல.
ம்
எனக்காக ஒரு தடவை கை தட்டுங்களேன் எல்லாருமே. சத்தியமா சொல்றேன், அங்க எதிரில் இருக்க 3 பேர் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், எங்க நடுவு தலையில அடிச்சு கூட சத்தியம் பண்ணி சொல்றேன்.
ஏமா அவங்க மூணு பேரோட நிறுத்துங்கம்மா.
ஏன் நீங்க தானே உடனே அங்க சிஞ்சா முட்டினீங்க?
நீங்க யார் மேல அடிச்சு சத்தியம் பண்ணாலும் அவங்க எந்த தெருவுல பிச்சை எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்பெல்லாம் கிடையாதுங்க. நம்ம மக்கள் முன்னாடி சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன், இன்னைக்கு பேசுறதுக்கு எனக்கு ஒரு பைசா கூட எனக்கு பேமெண்டே வேண்டாம், காசே எனக்கு வேண்டாம், வேணாங்க. எதுக்குங்க? எல்லாருமே என்னுடைய உறவுகள், எல்லாருமே என்னுடைய சொந்த பந்தங்களுங்க. எங்களுக்கு என்னத்துக்கு இந்த காசு? அடுத்த மாசம் என் பையனுக்கு காது குத்து வச்சிருக்கேன், எல்லாரும் வந்து சீர் செஞ்சுட்டு போங்க. That's all.
ஏதோ சில ஆயிரங்கள்ல முடிச்சு அனுப்பலான்னு பார்த்தா இது பல லட்சங்களுக்கு அடி போடுது.
ஏன் தாய் மாமா சீர் செய்வாங்க, இல்ல தாய் வீட்டு சீர் செய்வாங்க. இவ்வளவு ஏன் என் பையனுக்கு செய்ய கஷ்டமா இருந்தாங்க எனக்கு செஞ்சுட்டு போங்க. எல்லாருமே கறி ஓட்டுறீங்க.
உண்மையிலுமே அனுபவிச்சவங்களுக்கு தெரியும், காது குத்து அக்கா பிள்ளைக்கு தங்கச்சி பிள்ளைக்கு காது குத்துன்னா அது பிள்ளைக்கு குத்துறது இல்ல, தாய் மாமனுக்கு குத்துறது. பாருங்க, எல்லாம் வச்சு செஞ்ச ஆளுக உண்மையிலுமே.
ஏங்க உங்களுக்கு அப்படி தாய் மாமா சீர் வந்து செய்ய கஷ்டமா இருந்துச்சு, பிள்ளைக்கு செய்ய கஷ்டமா இருந்துச்சுன்னா தங்கச்சி எனக்கு செய்யுங்க. எல்லாருமே தறி போடுறீங்க, ஆளுக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை கொண்டு வந்து கொடுங்க, வேணாம் நான் சொல்ல போறேன்.
தங்கச்சிக்கு சும்மா இருமா, தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகவே தன் கல்யாண கனவுகளை எல்லாம் துறந்து விட்டு இருக்கிற ஆண் மக்கள் எத்தனையோ பேர் இந்த மண்ணுல இருக்காங்கம்மா.
உண்மையிலேயே அந்த உறவுக்காக தானே இருக்காங்க. அந்த இடத்துல கல்யாணம் பண்ணா காசு செலவா போயிடுமே, என் தங்கச்சி கல்யாணமே பண்ணிக்க வேணாம் வீட்லயே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல உறவு தானே முக்கியமா இருக்கு. நான் என்ன கேக்குறேன், இந்த இடத்துல என்கிட்ட காசு இல்ல, எங்க மஞ்சள் பர்ஸ்ல 1 லட்சம் ரூபாய் காசு இருக்கு. நான் வரும்போது பார்த்தா எண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
அவன் பரிச நீ ஏன் பார்த்த?
பார்த்தேன், மஞ்சள் இருந்து 1 லட்ச ரூபாய் வாங்கி இந்த மேடையில வைக்கிறேன் சார். இந்த ஊர்க்காரங்க முன்னில இந்த இடத்துல 1 லட்ச ரூபாய் நான் வைக்கிறேன். அந்த 1 லட்ச ரூபாய் காசு இவ்வளவு நேரம் முக்கிய முக்கிய அப்போ என்ன பேசினாங்கல்ல, அவங்கள பார்த்தா அப்பான்னு கூப்பிடுமா? இவ்வளவு ஏன் என்கிட்ட காசு இல்ல, உங்கள்கிட்ட கார் இருக்கு,
சரி,
வேணாம் தங்கம்
ஆமா,
இருங்க, உங்கள்கிட்ட கார் இருக்குல்ல, அந்த காரை வித்துட்டு
3500க்கே சில பேர் கூப்பிடுறாங்க. 500க்கு ரெண்டா.
இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் நான் வரல. கேளுங்க சார், உங்களோட காரை வித்து இந்த இடத்துல 5 லட்சம் நான் வைக்கிறேன்.
சொல்லுங்கம்மா. ஏமா நீ பாயிண்ட் பேசுறதுக்கு நான் ஏமா கார வைக்கணும்?
ஏன் இவ்வளவு நேரம் சிச்சா கொட்டுனீங்கல்ல, நல்லா கேளுங்க. நடுவரோட காரை வித்து இந்த இடத்துல 5 லட்ச ரூபாய் நான் வைக்கிறேங்க. அந்த 5 லட்ச ரூபாய் எடுத்துட்டு மஞ்சள்னா உங்க 2 பிள்ளைங்க எனக்கு தத்து கொடுக்க சொல்லுங்க.
அவன் பெத்து கொடுத்ததை உனக்கு ஏமா தத்து கொடுக்கணும்?
ஏன்
ஏன்
10 லட்சம்
ப்ராசஸிங் பீஸா? ஏமா ஆஸ்பத்திரி செலவு, ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்த செலவு, பண செலவு, இப்படி பல செலவு இருக்குமா?
உன் வீட்டுல தங்க வலைய
எல்லா செலவுக்கும் சேர்ந்து எவ்வளவு ஆச்சு? ஹக்கீஸ் மட்டுமே புள்ள ஆய் போனா உச்சா போனா அதுக்காக வச்ச ஹக்கீஸ் மட்டுமே 7800 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறான்.
ஏன் எதுக்கு ஹக்கீஸ்? நீங்க கட்டுற கோமணத்தை அவனை கட்டி விட்டாங்க.
என்னடா மாட்டு சந்தையில கையை பிடிச்சு துண்டை போட்டு வியாபாரம் பண்ற மாதிரி புள்ளைய கேக்குதுடா.
ஐயா கேமராமேன் நல்லா அதை கவர் பண்ணுங்க.
அது
வீட்டுல எங்க அண்ணிட்டு அப்படியே கொண்டு போய் நான் காமிக்கேன்.
20 லட்சம்னா விட்டுருவாங்க.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணியாச்சாம்ல எங்க அன்னைக்கு
அது அவன் பாடுமா, உனக்கு என்னமா பிரச்சனை?
பிரிச்சு விட்டுக்கலாம். என்னையா அதிக விட்டு இருக்கீங்க? நான் என்ன கேக்குறேன், அழகா அந்த அம்மனுக்கு திருவிழா எடுத்திருக்காங்கல்ல, அந்த அம்மன் கிட்ட கூட போய் எல்லாருமே எல்லா தாய்மார்களும் சரி எல்லா மக்களும் போய் என்னங்க வேண்டுவாங்க?
என்னம்மா?
எனக்கு இவ்வளவு சொத்து சுகத்தை கொடு, இவ்வளவு காசு பணத்தை கொடு நான் வேண்டுவாங்க. அந்த அம்மன் கிட்ட போய் கூட ஒரு வேண்டணும் அப்படின்னாக்கா, என் புள்ள பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, என் புருஷன் பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, எங்க அப்பா அம்மா பேர்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சாமிகிட்ட அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னா கூட உறவை தான் அந்த இடத்துல முன்னெடுத்துவாங்க தவிர காசு பணத்தை கிடையாது. உண்மையில நல்லா கையை தட்டி வைங்க. வேற வர உட்கார்ந்து இருக்கீங்க.
அவர் என்ன சொல்றாரு, அர்ச்சனை பண்றதெல்லாம் சரிதான், அர்ச்சனைக்கு ஐயர் தட்டுல 10 ரூபா ஓட்டாதான் சுவாகா நல்லா வரும்.
அந்த இடத்துல ஐயர் தான்.
உண்மையா கை தட்டுங்க. எங்க ஊர் பெருந்துறையில ஒரு ஐயர் அர்ச்சனை பண்ணாரு. நான் யாரையும் குறையா சொல்லல தம்பி, வீடியோ இதை மட்டும் கவனமா போட்டு, ஏற்கனவே பல பேருக்கு போன் வந்துகிட்டு இருக்கு.
சரி சொல்லுங்க.
சொல்றேன், நான் போடுறேன், நான் பேரு சொல்லுங்க, நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன் துளாராசி சுவாதி நட்சத்திரம் ரவிக்குமார் அப்படின்னு சொன்னார். பாருங்க, சுக்லாம் பிரதம் சசிவர்ணம் சசிவர்ணம் பிரசன்னபதனம் ஜாயே சர்வ விக்னோபசாந்தயே. 5 ரூபா போடாதீங்க, 10 ரூபா போடுங்கோ, 20 ரூபா போடுங்கோ, கிளிஞ்சர் ஒட்டா போடாதீங்க, 50 ரூபா போட்டீங்கன்னா அமோகமா அர்ச்சனை பண்ண சுவாஹா அப்படின்னு.
அதாவதுங்க
இருமா சாதாரண இதுல வேற யாரு பேருக்கு அர்ச்சனை பண்றீங்க? குடும்பத்துல இருக்கிறவங்க பேருக்கு தான் அர்ச்சனை பண்றோம். ஆனா அந்த அர்ச்சனை ஒழுங்கா நடக்கணும்னா, அர்ச்சனை பண்ற ஐயர் வாழ்க்கை நல்லா நடக்கணும்னா கையில காசு அந்த தட்டு காணிக்க இருந்தாதாங்க அவங்க நல்லா இருக்க முடியும். கை தட்டுங்க, எல்லாம் அதுதான்.
இதாங்க உங்க மனசு. அந்த அர்ச்சனைக்கு எவ்வளவு காசு கொடுத்து நம்ம சாமியை போய் எப்படி பாக்குறோங்கிறது முக்கியம் கிடையாது. நடுவர் அவர்களே கவனிங்க, இங்க அர்ச்சனைக்கு எவ்வளவு காசு கொடுத்து நம்ம சாமியை எப்படி பாக்குறோங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த சாமி யார பாக்குதுங்கிறது தான் முக்கியம். யார் உண்மையான அன்போட அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்களோ அவங்களதான் தெய்வம் கூட ஏன் எடுத்து பார்க்கும்.
இங்கேயும் பல பேர் அப்படிதான், அந்த சாமி யார பாக்குதுன்னு தான் இருக்காங்க.
அப்படி கிடையாதுங்க. நம்ம வீட்டுல இப்ப ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் என்னோட மூத்த பிள்ளைக்கு நான் 500 நோட்டுன்னு பேர் வைக்கிறேன், ரெண்டாவது பிள்ளைக்கு 200 நோட்டுன்னு பேர் வைக்கிறேன் வைக்கிறாங்க. ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா கூட இந்த பிள்ளைக்கு என் தாத்தா பேரை வைக்கணும், என் பாட்ட பேரை வைக்கணும், என் முப்பாட்ட பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கூட உறவுகளை தானே முன்னாடி வைக்கிறாங்க.
நல்லா
இவ்வளவு ஏன் குழந்தை பிறக்கிறத விட்டுருங்க. கடைசியா ஒரு மனுஷன் தவறுன பிறகு, கடைசி காலத்துல இறந்த பிறகு கூட இந்த ஆட்டோ வச்சு எங்க ஊர் பக்கம்னு பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்கல்ல, அந்த நேரத்துல கூட ஆட்டோ வச்சு என்ன தெரியுமா அந்த இடத்துல அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இவ்வளவு கோடி கோடியான இவ்வளவு கோடிக்கு சொந்தக்காரருமான, இவ்வளவு மாட மாளிகை கட்டி வாழ்ந்தவருமான, இத்தனை ஏக்கர் தென்னந்தோப்புக்கு சொந்தக்காரருமான அந்த இடத்துல அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. அந்த நேரத்துல கூட இன்னாருடைய கணவரும் ஆகிய, இன்னாருடைய தந்தையும் ஆகிய, இன்னாருடைய தாத்தாவும் ஆகியன்னு சொல்லிட்டு நீங்க இறந்து போகும்போது கூட ஒரு உறவோட பேரை வச்சுதான் அந்த நேரத்துல கூட கடைசி இறுதி நேரத்துல கூட அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாக்கா அந்த நேரத்துல அங்கதானே நிக்குது உறவு.
கைதட்டல் கொடுக்கும். உண்மையிலுமே ஒரு நல்ல இன்னாருடைய தகப்பனாரும் இன்னாருடைய மகனுமாகிய அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
உண்மையிலேயே நான் என்ன கேக்குறேன், பொண்டாட்டியால கஷ்டம், பொண்டாட்டியால பிக்கல், பொண்டாட்டியால புடுங்கல், இந்த பெண்களால சந்தோஷமே இல்ல, உறவால நிம்மதியே இல்லைன்னு 3 பேர் எங்க வந்து பேசுறாங்க, அப்போ பேசுறாங்கல்ல. அப்படி மனைவிங்கிற ஒரு உறவால சந்தோஷமே இல்ல அப்படின்னா ஏன் 3 முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணணும்னு நான் கேக்குறேன்.
ஏப்பா கல்யாணம் பண்றீங்க? இனிமேல் பண்ண மாட்டாங்களா?
இனிமே பண்ண மாட்டீங்களா?
ஆமா, என்ன உண்மை என்ன?
அப்படி கிடையாதுங்க. இங்க உள்ள பெண்கள் எல்லாருக்குமே என்ன தெரியுமா ஆசை, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணும் போது எங்களுக்கு வரக்கூடிய புருஷன்லாம் அந்த பாண்டியன் சொல்ற அந்த கதிர் மாதிரி வரமாட்டானா, ஜீவா மாதிரி வரமாட்டானா, மூர்த்தி மாமா மாதிரியாச்சும் வரமாட்டானா நாங்களே எதிர்பார்க்கிறோம். உண்மையா இல்லையா தங்கம்? ஆனா வந்து வாக்கிறதுல கிரகம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே எங்களுக்கு வந்து வாக்கிது வச்சு நாங்க குடும்பம் நடத்துறோமா இல்லையா?
நாங்களும் பாரதி கண்ணம்மாள், அதாவது இந்த பாக்கியலட்சுமி சொன்னீங்கல்லம்மா, பாண்டியன் ஸ்டோர் சொன்னீங்கல்லம்மா, பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர்ற தனம் மாதிரி ஒரு பொண்டாட்டி வரும் தான் பாக்குறோம்.
ஆமா ஆமா,
ஆனா வர்றதெல்லாம் பாரதி கண்ணம்மால வந்த வெண்பா மாதிரி விஷம் விக்கிற வெள்ளியாவே வருது.
சரி.
என்ன பண்றது?
அப்படி கிடையாதுங்க. நீங்க எவ்வளவுதான் காசு பணம் காசு பணம்னு சொன்னா கூட பெண்கள் எப்போதுமே பெருசா நினைக்கிறது புருஷனோட பாசத்தை மட்டும் தாங்க. நாங்க எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா?
ஓஹோ, என்னத்த?
எங்களுக்கு தங்கம் வாங்கி கொடுக்கக்கூடிய கணவரை நாங்க எதிர்பார்க்க மாட்டோம். எங்களை தங்கமா தாங்கக்கூடிய கணவரை தானே நாங்க எதிர்பார்க்கிறோம். கணவன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா கையில எவ்வளவு காசு கொண்டு வந்திருக்காரு நாங்க பார்க்க மாட்டோம். அவர் வயிற்று பசியோட வந்திருப்பாரு, முக வாட்டத்தோட வந்திருப்பாருன்னு சொல்லிட்டு பாசமா சமைச்சு வச்சுட்டு அந்த ஏக்கத்தோட அந்த காதலோட அந்த கணவர்கிட்ட பேசும்போது அந்த சந்தோஷம் இருக்கே, மனசு அப்படியே ரெக்க கட்டி பறக்கும் அந்த காதல்ல.
ஆஹா, ரெக்க கட்டி பறக்கு.
அடி ஆத்தாடி.
சபாஷ்.
இது சந்தோஷங்க. ஒரு ஆம்பளை எவ்வளவுதான் வீட்டுக்கும் அடங்காம ஊருக்கு அடங்காம கட்டுத்தறி காலை மாதிரி திரிஞ்சா கூட எப்ப கட் பண்ணிக்கோங்கண்ணே, அவனை பொறுப்பா ஒரு கண்ணுக்குட்டி மாதிரி பக்குவமா மாத்தணும் அப்படின்னாக்கா மனைவிங்கிற ஒரு உறவு வேணும். சும்மா அங்கே இருந்து அபுவனை வந்து பேசி முடிக்கும் போது நானும் என்னுடைய அண்ணன் மஞ்சுநாதனும் பாடும் போது கூட எங்களை வாழ்த்தி 2 முத்தத்தை கொடுத்துட்டு போல 50 ரூபா காசெல்லாம் கொடுத்துட்டு போறாங்கன்னு சொன்னாங்கல்ல.
உறவு வேணும்.
நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க பிள்ளைங்க, நம்மளுக்காக பேச வந்திருக்காங்க பிள்ளைங்க, தலையில பூ கூட இல்லாம வந்திருக்காங்களேன்னு பாசத்தோட அந்த அக்கா பூ கட்டி கொடுத்தாங்களே, அவங்களை நாங்க எவ்வளவு காசு கொடுத்தோம்னு கேக்குறோம்.
சபாஷ். அவர் என்ன நினைச்சாரு, நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களே தம்பிங்க, பஸ் காசு கூட இல்லாம போயிடக்கூடாதுன்னு தான் 50 ரூபாய் கொடுத்தாரு.
50 ரூபாய்க்கு மோட்டர் கூட எனக்கு கிடைக்காது,
இது நீ அதான் தலைவன் சொல்றியான்.
கட்டிங் கிடைக்குமா? அப்படிலாம் கிடையாது சார். உண்மையிலேயே சொல்லணும்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல ஒரு சம்பவம் நடந்துச்சு.
உங்க வீட்டுல என்ன சம்பவம்?
காரைக்காலே ஒரு சம்பவம் நடந்துச்சு.
காரைக்கால்ல என்ன சம்பவம்?
எங்க வீட்டுல எனக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க சார். இந்த ஊரே இவ்வளவு அமைதியா கேக்குறீங்க.
உங்க வீட்டுல உனக்கு மாப்பிள்ளை பார்த்ததை ஊரே பாக்குது.
உண்மையிலேயே சத்தியமா நானும் சொல்றேன், எங்க அப்பா என்கிட்ட கேட்டாரு, தங்கம் உன்னுடைய அழகுக்கும் அறிவுக்கும் காரைக்கால் எங்கேயுமே மாப்பிள்ளை இல்ல,
உங்க அப்பாவுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? இந்த எந்த ஊர்ல தங்கம் இப்படி இருந்தது?
இந்தியாவிலே இல்ல, கடல்லே இல்லையா.
இல்ல இல்ல கேட்க சொன்னார் அபு.
நான் அதனால எங்க அப்பாட்ட ஒரே வார்த்தையில சொன்னா, அப்பா நீங்க எனக்காக எங்கேயுமே மாப்பிள்ளை தேடி அலைய வேணாம், நீங்க அவ்வளவு கஷ்டம் எனக்கு பட வேணாம், எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு ஜஸ்ட் ஒரு 4 4 தகுதி இருந்தா போறோம், அப்படியே மாப்பிள்ளை எங்க இருக்காரோ அவரை கூட்டு வந்து நான் கட்டிக்கிறேன்னு சொன்னேன்.
நாலே நாலு தகுதி, வெறும் நாலே தகுதி.
4 4 தகுதி, ஜஸ்ட் 4.
நீங்க சொன்ன மாதிரி நான் தமிழ்நாடு இல்லை, நான் பாண்டிச்சேரி ஸ்டேட் இல்லையா, அதனால எங்க ஊர் ஸ்டைல்லயே நான் கேட்டேன்.
ஜஸ்ட் சரிம்மா. நாலே நாலு தகுதி.
நாலே நாலு தகுதி
ஒரு பிள்ளைய கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு நாலே நாலு தகுதி போதும். என்ன தகுதிமா அது?
போதும் எனக்கு, அது போதும். என் ஊருக்கு எனக்கு அது போதும்.
தம்மநாய்க்கம்பட்டியில சொல்லுங்கம்மா அந்த நாலு தகுதிய.
எனக்கு வரக்கூடிய புருஷன் ஓல்டு மங்கு மாதிரி கிழவனா இருக்க கூடாது, ஜானி வாக்கர் மாதிரி எங்க இருக்கணும், மானிட்டர் மாதிரி மட்டமா இருக்கக்கூடாது, நெப்போலியன் மாதிரி வீரமா இருக்கணும், சாராய மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது, ஸ்காட்ச் மாதிரி சாஃப்டா இருக்கணும், 18 40 மாதிரி கசந்து கசந்து விழக்கூடாது, 2000 பீர் மாதிரி அன்பைய மேல பொங்கணும். நான் சொல்லல, இப்பதான் சொல்றேன்.
இருமா, எனக்கு நீ பாண்டிச்சேரியில தான் பிறந்தியா இல்ல பார்ல சுண்டல் வித்தியா?
ஏன்? சரி,
எத்தனை சரக்கு ஆம்பளைகளுக்கே தெரியாது போல.
அப்ப
ஆனா நீ காரைக்காலினுடைய குடிமகள்னு நிரூபிச்சுட்டமா.
நான் என்ன கேக்குறேன், பெண்களால எங்களுக்கு சந்தோஷம் இல்ல, நாங்கெல்லாம் குடிக்கிறோம் குடிக்கிறோம்னு சொல்றீங்கல்ல, எங்க பெண்கள் காசுதான் முக்கியம்.
ஆமா.
புருஷன் எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து போட்டு அடிக்கிறாங்க. இங்க எல்லாருமே புருஷன் போட்டு அடிக்கிறாங்களாக்கா, என் புருஷன் அடிக்கிறான், என் புருஷன் கொடுமைப்படுத்துறான், இப்படிப்பட்ட புருஷன் எனக்கு என்னத்துக்கு இந்த உறவே வேணாம்னு சொல்லிட்டு குழம்புல 2 செட்டு பால் டாயில் கணக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
பால் டாயில் எதுக்கு குழம்புல 2 செட்டு பால் டால் கலக்குற? நீ வைக்கிற குழம்பே பால் டாயில் மாதிரி தான் இருக்கு. அந்த இம்சை தெரியக்கூடாதுன்னு தான் நம்ம சாப்பிட்டுட்டு வந்து சாப்பிடுறான்.
ஆமா, எப்படி அது
அது வச்ச குழம்பு நான் ஏன் திங்கிறேன்? ஏன் பொண்டாட்டி வச்ச குழம்பையே திங்கிறதுக்கு நேரம் இல்லாம ஊர் ஊரா திரிகிறேன் நான்.
அப்படி சொல்லாதீங்க. ஒரு வீட்டுல ஒரு குழந்தை அழுகுது அப்படின்னா கூட நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாலும் அந்த புள்ள முன்னாடி உங்க வீட்டு பத்திரத்தை எடுத்து நாலு ஆட்ட ஆட்டினாக்கா அந்த புள்ள அழுகையை நிப்பாட்டிருமா?
குடிக்கிறான் குடிக்கிறான்னு ஆம்பளைகளை சொல்றீங்க.
குடிச்சா குடிக்கணும்.
ஏன் குடிக்கிறான்?
ஏன் ஏன் குடிக்கிறீங்க?
ஏமா குடிக்கிறான்? குடிங்கிறது ஒரு பேயின்னு ஆம்பளைக்கு தெரியும்.
சரி, ஏன் குடிக்கிறீங்க?
அதையும் தெரிஞ்சு ஏன் குடிக்கிறான்? அப்பதான் வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிங்கிற பிசாச அடக்க முடியும்னு தெரிஞ்சுதான் நம்மால் பல பேர் குடிக்கிறான். நீங்க குடிச்சிட்டு வந்துட்டு அப்படின்னு உங்க அப்பா சாப்பிட்டு இருக்கிற அமைதியை போட்டு கம்முனு போட்டு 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 கம்முனு போட்டு. இதே குடிக்காமட்டா ஏய் இந்த அம்மா கத்த ஆரம்பிச்சிரு. நீங்க யோசிச்சு பாருங்க. அதனாலதான் நம்மால அங்கேயும் போய் பொண்டாட்டி நினைச்சுட்டே பாடுறான்.
என்னன்னு
பொண்டாட்டி புள்ளைங்க இல்லா இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்லைன்னா சாவுள் பாட போறேன்டா. ஏன்
நான் என்ன கேக்குறேன், உங்க சந்தோஷத்துக்காக நீங்க குடிச்சிட்டு கும்மால அடிச்சு நாளைக்கு போய் சேர்ந்துருவீங்க. அப்ப கூட நடுத்தருவுல நிக்கிறது யாரு? உங்க குடும்பம் தானங்க.
நாங்களும் ஒண்ணும் உங்களை சந்தோஷமா இருக்க வேண்டாம்னு சொல்லலையே. நாங்க கோட்டுனா நீங்க ஒரு கோட்டை அடிச்சு பாருங்க.
அடிச்சு பார்த்தா அப்ப தெரியும் உங்க லட்சணம் என்னன்னு.
அடிச்சு பார்த்தா எந்த பிரச்சனையும் வராது. உங்க வாடை எங்களுக்கு தெரியாது, எங்க வாடை உங்களுக்கு தெரியாது, போயிட்டே இருப்பான்.
அடிக்க மாட்டாங்க தைரியத்துல தானே எவ்வளவு தூரம் பேசிறீங்க. ஒரு நாள் பொம்பளை நாங்க அடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தா தெரியுங்க நாக்கம்.
ஆனா ஒண்ணு, ஆம்பளை அடிச்சா வீட்டுக்கு வந்துடுறான். அன்னைக்கு ஒரு அம்மா சேலம் பஸ் ஸ்டாண்ட்லயே கிடக்குறியா, போலீஸ்கார் வந்தது எழுப்பி விட்டு போனார்.
சார் இன்னைக்கு இன்னைக்கு காசை வச்சு எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், காசை வச்சு எல்லாத்தையும் வாங்கிடலாம்னு சொல்றீங்கல்ல.
ஆமா.
நான் என்ன கேக்குறேன், காசை வச்சு நீங்க கொடைய வாங்க முடியும், மழையை வாங்க முடியுமாங்க?
சபாஸ்.
மெத்தைய வாங்க முடியும், தூக்கத்தை வாங்க முடியுமாங்க? அச்சிட்ட ரூபாயால அத்தனையும் வாங்க முடியும், அன்பை வாங்க முடியுமா?
நல்லா கேளுமா. இப்ப கேட்டதுல என்ன கேளுமா சொல்லு. இப்ப கேட்டே ரெண்டு பாயிண்ட்.
கொடைய வாங்க முடியும், மழையை வாங்க முடியும் முடியுமா?
கொடைய வாங்க முடியும், மழைய வாங்க முடியுமா? அடுத்ததுமா சொல்லுங்க.
மெத்தைய வாங்க முடியும், தூக்கத்தை வாங்க முடியுமா?
மெத்தைய வாங்க முடியும், தூக்கத்தை வாங்க முடியுமா? கயிறு வாங்க முடியும், தூக்கம் வாங்க முடியுமா?
என்னது?
இல்லம்மா, நீ ஃப்ளோல சொன்ன, நானும் சொன்னேன், சொல்லு.
புரியல அந்த இடத்துல. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க எவ்வளவுதான் இப்ப ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பையன், சாரி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையன் எங்கேயாவது வெளியூர்ல போய் காசு சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மா ஊர்ல உள்ளவங்க போய் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என் பையன் சென்னையில போய் சம்பாதிக்கிறான், என் பையன் பெங்களூர்ல போய் சம்பாதிக்கிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், அங்கேயே ஒரு ரூம் எடுத்து தங்கி இருக்கான்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க? ம் ம் ம்
அதுவே கல்யாணம் பண்ணி அவனோட மனைவியை கூட்டிட்டு போய் அந்த இடத்துல சம்பாதிக்க போனான்னு வச்சுக்கோங்களேன். அதே அம்மா ஊருக்குள்ள போய் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என் பையன் சென்னையில அவன் பொண்டாட்டியோட போய் அங்கேயே ஒரு வீடு எடுத்து தங்கி இருக்கான்னு சொன்னாங்கன்னு சொன்னாக்கா, ரூமு கூட வீடா மாறணும்னு சொன்னாக்கா மனைவிங்கிற ஒரு உறவு வந்தா தானங்க முடியும்.
ம் ஓ
சும்மா இங்கேருந்து வந்து பெண்கள் நாங்கெல்லாம் வந்து காசு தான் எதிர்பார்க்கிறோம், புருஷன் நாங்க பணத்தை தான் எதிர்பார்க்கிறோம்னு சொல்றீங்கல்ல.
ஆ
நிதர்சனமான ஒரு உண்மை என்ன தெரியுமாங்க, என்னைக்குமே ஒரு கணவருக்கு இன்பத்தில் அங்கத்தையும், சந்தோஷமா இருக்கும் போது இன்பத்தில் அங்கத்தையும் துன்பத்தில் தங்கத்தையும் தருபவள் தான் மனைவின்னு சொன்னாக்கா, இங்க கூட இத்தனை பிள்ளைங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, இந்த பிள்ளைங்க எல்லாருக்குமே என்ன தெரியுமா சந்தோஷம், அந்த திருவிழா நடக்குதுன்னா கடையில கூட்டு போய் ஒரு பொம்மையை வாங்கி கொடுப்பீங்க, ஒரு பலூனை வாங்கி கொடுப்பீங்க.
ம் ம் ம்
சில நேரம் காசு இருக்காது, என் புள்ள கேட்டதை வாங்கி கொடுக்கறது கூட என்கிட்ட காசு இல்லையே நினைச்சு நீங்க அழுகும் போது அந்த இடத்துல காசு உங்களுக்கு முக்கியமா தெரியும். ஆனா நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா, இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு கூட அப்பா வாங்கி கொடுக்கக்கூடிய விளையாட்டு பொருளை விட அந்த அப்பாவே விளையாட்டு பொருளா மாறினாதான் எங்க பிள்ளைங்களுக்கு கூட பிடிக்கும்னு சொன்னாக்கா, இந்த இடத்துல உங்க காசு எங்க வந்து நிக்குது?
ஆ ஆ ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். உண்மையிலுமே அவங்க சொன்ன வார்த்தை, தயவு செய்து உங்கள் குடும்பத்திற்காக சில மணித்துளிகளை வாழ்நாள்ல செலவு பண்ணுங்க. காலையில உணவை அவங்க அவங்க நேரத்துக்கு சாப்பிடுறீங்க, மதிய உணவை கொண்டு போன இடத்துல போய் அவங்கவுங்க இடத்துல சாப்பிடுறீங்க, இரவு உணவையாவது குடும்பத்தோட சேர்ந்து உட்கார்ந்து, ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த பட்டிமன்றம் மூலமா நாங்க வைக்கிறோம், கொஞ்ச நேரம் தொலைபேசியையும் தொலைக்காட்சிகளையும் அணைத்து விட்டு குடும்பங்களை அணைத்து கொண்டு ஒரு சில நிமிடங்களாவது நாம் பேசினோம்னா தான் நம்ம குடும்பத்தினுடைய தன்மை இன்னும் அடுத்தபடி மேலோங்கும். கைதட்டி ஆதரவு தெரிவித்த அத்தனை பேருக்கு நன்றி. உண்மையிலுமே சொல்றேன் சார், அப்பா ஒரு பக்கம் செல்போனு, அம்மா ஒரு பக்கம் சீரியல், குழந்தைகள் என்ன செய்வதென்றே தெரியாமல் இருப்பதால் தான் பல குழந்தைகள் வாழ்க்கையில் தடம் மாறி போகிறார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இல்லாமல் நம் தலைமுறைகளை தலை காக்குவோம்.
அருமை அருமை. உண்மையிலேங்க, அதாவது அண்ணன் கூட வந்து சொன்னாங்க, அதாவது இன்னைக்கு காசுதான் ரொம்ப முக்கியமா இருக்கு. இதை இன்னும் சிறப்பா அப்புன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க இங்க உள்ளவங்கல்ல.
நிறைய கேட்டார், நிறைய கேட்டார்.
அதான் இல்ல முக்கியமா கேட்டாங்க, இங்க உள்ள இத்தனை மாமியார்ல என் மருமகளை நான் பொண்ணா நினைக்கிறேன், மகளா நினைக்கிறேன்னு ஒரு மாமியார் கை தூக்குங்க. இல்ல இங்க உள்ள மருமகள்ல என்னுடைய மாமியார நான் அம்மாவா நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. உண்மையிலேயே சொல்லட்டுமா, வீட்டுக்குள்ள மாமியாருக்கு மருமகளுக்கு ஆகாதுதான், சத்தியமா சொல்றேன், ஆகாதுதான்.
நீங்களே ஒத்துக்கிறீங்க ஆகாதுன்னு.
நான் என்ன கேக்குறேன், கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல நீங்க சொல்றீங்க, ஏம்மா என் வீட்டை உன் வீடா நினைச்சுக்கம்மா, நீ வேற வீட நினைக்காத, நீ உன் வீட்டுல எப்படி இருந்தியோ அதே மாதிரி இந்த வீட்டுல சுதந்திரமா இருமான்னு சொல்றீங்கல்ல. எங்க வீட்டுல நான் காலையில 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன்.
குடும்ப விளக்கு
உங்க வீட்டுல 10 மணிக்கு எந்திரிச்சா உங்க அம்மா ஒத்துக்குமா?
10 மணிக்கு பல்ல விளக்கு. சரி.
உங்க அம்மாவை எங்க அம்மாவை நான் ஏத்துக்கணும், அவ்வளவுதானே.
ம்
எங்க வீட்டுல எனக்கு எங்க அம்மாவுக்கும் சண்டை வரும்.
ம்
எங்க அம்மாவை பார்த்து லூசு மாதிரி பேசாதன்னு சொல்லுவேன். உங்க அம்மாவை பார்த்து லூசு மாதிரி பேசாதன்னா லூசு ஒத்துக்குமா?
அதான் சொல்லிட்டியே, பேசிட்டியே.
ஆனா ஒரு விஷயம் தெரியுமாங்க, என்னத்தான் குடும்பத்துக்குள்ள நீ பெருசா நான் பெருசான்னு மாமியார் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டா கூட பக்கத்து வீட்டுக்காரி தன்னுடைய மருமகளை ஒரு வார்த்தை இழுத்து வச்சு பேசுறானா எவடியவ என் மருமகளை கேள்வி கேட்கறான்னு சொல்லிட்டு அடுத்த வீட்டுல தன்னுடைய வீட்டு பொண்ணை விட்டு கொடுக்காம பேசுறவதான் அந்த இடத்துல மாமியார்னு சொன்னாக்கா அந்த உறவு அந்த இடத்துல நிக்குதா இல்லையாங்க?
ம். அந்த அம்மா ஏன் போய் பக்கத்து வீட்டு அம்மாட்ட சண்டை போடுது? ஏன் மாமன் மருமகளை எதுக்குமா பேசுறேன்னு? என் மருமக நான் மட்டும்தான் சண்டை போட வச்சிருக்கேன், நீ உன் மருமகிட்ட போய் சண்டை போடு.
ஆமாங்க, ஆயிரம் தான் அடிச்சாலும் முடிச்சாலும் என் வீட்டுல நான் வச்சுப்பேன், அடுத்த வீட்டுல விட்டு கொடுக்க மாட்டேங்க. இவ்வளவு ஏன் இப்ப உங்கள்கிட்ட கேக்குறேன், உங்கள்கிட்ட ஒரு 500 ரூபா நோட்டு இருக்கு.
விட்டு கொடுக்க மாட்டேன். ம். சரி,
அந்த 500 ரூபா நோட்டை நீங்க கையில வச்சிருக்கீங்க, திடீர்னு அது கிழிஞ்சு போச்சு.
நான் வச்சிருக்கிற 500 ரூபா நோட்டு தான் கிழியணுமா?
ஆமா சார், கிழிஞ்சிருச்சு, என்ன பண்ணுவீங்க?
சரிம்மா, பேங்க்ல கொடுத்து வேற நோட்டு மாத்துவேன்.
வேற நோட்டு மாத்துவீங்க.
ம் ம்
அதாவதுங்க, இவ்வளவுதாங்க பணத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு.
ம்
நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு 500 ரூபா நோட்டோ 200 ரூபா நோட்டோ கிழிஞ்சு போச்சுன்னாக்கா நம்ம என்ன பண்ணுவோம், பேங்க்ல போய் கொடுத்து மாத்திட்டு வரோம்ல.
ம்
எந்த ஒரு தாயுமே தனக்கு பிறந்த ஒரு குழந்தை திடீர்னு ஏதோ ஒரு நேரத்துல ஒரு ஊனமா போயிடுச்சு அப்படின்னா என் புள்ள ஊனமா போச்சுன்னு எங்கேயும் போய் கொடுத்துட்டு மாத்திட்டு வரணும்னு நினைக்க மாட்டா.
ம் ஆ
புருஷனாருக்கு 10 வருஷம் 15 வருஷம் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல கையோ காலோ முடமா போச்சு அப்படின்னாக்கா என் புருஷன் ஊனமாயிட்டேன்னு சொல்லிட்டு அந்த புருஷனை விட்டுட்டு வேற புருஷனை தேடிட்டு போறேன்னு சொல்லிட்டு போக மாட்டா.
ம்.
அவதான் என்னைக்குமே பெண்கள்னு சொன்னாக்கா கட்டுன பொண்டாட்டி நீங்க மேடை மேடையா ஏறி விட்டு கொடுக்கலாம், ஆனா கட்டுன புருஷனை பெத்த அப்பா அம்மா கிட்ட கூட நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாக்கா அதானங்க எங்களோட பெண்குல உறவுகள்.
பெண்கள் நல்லா கைதட்டுங்க, நல்லா ரசிக்கிறாங்க. ஆ
உண்மையிலேயேங்க அந்த கணவன்கிட்ட கூட அப்படியே இனிக்க இனிக்க பேசுவோம் தெரியுமா, இனிக்க இனிக்க பேசுவோம்.
ம் ம்.
தூதுவளையில அரைச்சி தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
உனக்காகத்தான்
கண்ணே உனக்காகத்தான் நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான், உன்னை பார்த்துதான். அது எத்தனை இருந்தும் என் மேல இருந்தும் எட்டி போகலாமா, கட்டுப்பாடு இருந்தும் ஒட்டிக்கோ முன்னே ஒட்டிக்கொள்ளலாமா? முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்? சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்? தூதுவளையில அரைச்சு, தொண்டையில தான் நினைச்சு, மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூங்காம நீ விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு, உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. நன்றிங்க. அதாவது இப்படி சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அபு என்ன சொன்னாங்க, ஒரு வீட்டுல நல்ல ஒரு வயசானவர் அவருடைய சொத்து பத்தெல்லாம் அவங்க புள்ள மேல எழுதி வச்சாரு, கடைசி காலத்துல அவருக்கு சோறு போட யாருமே இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அதையே தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். உண்மையிலேயே இந்த ஆண்கள் எல்லாருக்குமே அந்த மனைவிங்கிற ஒரு உறவுடைய அருமை எப்ப தெரியுமா தெரியும்? நீங்க சம்பாதிச்சு இள ரத்தத்துல நிறைய சம்பாதிக்கும் போது உங்களுக்கு அந்த அருமை தெரியாதுங்க.
எப்போ? ம்
கடைசி காலத்துல சம்பாத்தியம்லாம் தீர்ந்து போய் உடம்புல ரத்தம்லாம் சுண்டி போன பிறகு யாருமே இல்லாத இடத்துல தன்னுடைய மனைவி அந்த நேரத்துல இல்ல அப்படின்னா தான் மனைவியுடைய அருமையே உங்களுக்கு தெரியும்னு சொன்னாக்கா, ஒரு வீட்டுல ஒரு பாட்டி பாத்தீங்கன்னா தவறி போயிட்டாங்க.
ம்
தாத்தா அப்படியே மூலையில உட்கார்ந்து இருக்காரு, அழுகாம உட்கார்ந்து இருக்காரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், இத்தனை வருஷம் பாட்டிக்கு ஒரு குடும்பம் நடத்திருக்கீங்க தாத்தா, பாட்டிக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்ல, கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்கீங்கன்னு கேக்குறாங்க. தாத்தா அழுகவே இல்லைங்க. எல்லாரும் சொல்றாங்க பாட்டி சுமங்கலியா தவறி இருக்காங்க, உங்க கையால பாட்டிக்கு பூ வச்சு விடுங்கன்னு சொல்றாங்க. கை நிறைய பூ எடுத்து தலை நிறைய வச்சு விடும் போது தாத்தா மனசுல நினைக்கிறாரு, உசுரோட இருக்கிறப்ப ஒரு முழம் பூ வாங்கிட்டு வந்து தரமாட்டீங்களான்னு என் பொண்டாட்டி எத்தனை நாள் கேட்டிருப்பா, அன்னைக்கெல்லாம் வாங்கி கொடுக்கல, இன்னைக்கு கை நிறைய பூ எடுத்து தலை நிறைய வச்சு விடுற, அதை பாக்குறதுக்கு என் பொண்டாட்டி உசுரோட இல்லையே நினைச்சு போய் உட்கார்றாரு. அழுகலைங்க. திரும்ப பாத்தீங்கன்னா பொட்டு வைக்க கூப்பிடுறாங்க. கை நுமுற குங்குமம் எடுத்து நெத்தி நுமுற வச்சு விடும் போது தாத்தா நினைக்கிறாரு, 2 ரூபாய்க்கு ஒரு குங்குமம் வாங்கிட்டு வந்து தரமாட்டீங்களான்னு இந்த கிழவி எத்தனை நாள் கேட்டிருப்பா, அன்னைக்கெல்லாம் வாங்கி கொடுக்கல, இன்னைக்கு கை நிறைய குங்குமம் எடுத்து நெத்தி நுமுற வச்சு விடுற, அதை பார்க்க என் பொண்டாட்டி உசுரோட இல்லையே நினைச்சு வெசரப்பட்டு போய் உட்காராரு. அப்ப இவர் அழுகலைங்க. அவ்வளவு நேரம் கல்லு மாதிரி இருந்த மனுஷன் எல்லா சடங்கையும் முடிச்சுட்டு அந்த பாட்டியை தூக்கிட்டு நிலவாசப்படி தாண்டி வெளியில போனோடனே கோடு கத்தி அழுக ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் கேக்குறாங்க, இவ்வளவு நேரம் கல்லு மாதிரி தானே உட்கார்ந்து இருந்தீங்க, இப்ப மட்டும் ஏன் தாத்தா அழுகுறீங்கன்னு சொல்றப்ப அந்த தாத்தா ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, இத்தனை வருஷ காலத்துல எங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவோ சண்டை சச்சரவுகள் வந்திருக்கு, நான் சம்பாதிச்சு கொடுத்திருக்கேன், கொடுக்காமல இருந்திருக்கேன், அவளை போட்டு எவ்வளவோ அடிச்சிருக்கேன், ஏளனமா பேசியிருக்கேன், ஆனா ஒரு நாள் கூட என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லாம அந்த நிலவாசப்படி தாண்டி வெளியில போனது கிடையாது. இன்னைக்கு முத முதல்ல என் பொண்டாட்டி வெளியில போறா, போற மனுஷன் திருப்பி உள்ள வரமாட்டானே நினைச்சு அழுகுறேன்னு ஒரு தாத்தா கதறி அழுகுறாருன்னு சொன்னாக்கா, கடைசி காலத்துல மனைவிங்கிற ஒரு உறவு இல்ல அப்படின்னாக்கா நீங்க எல்லாருமே அனாதைக்கு சமங்க.
சபாஸ்.
நம்ம என்னதான் படுத்த படுக்கையில கடந்துட்டா கூட நம்ம பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அருவருப்புப்படுவாங்க, நம்ம பெத்த அப்பா அம்மா கிட்ட கிட்ட வரமாட்டாங்க.
ஆ
மனைவிங்கிற ஒரு உறவு தான் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த இடத்துல கூட உங்களை கழுவி சுத்தம் பண்ணுவான்னு சொன்னாக்கா, அப்படியாப்பட்ட பெண்கள் கணவன் மேல உள்ள அந்த கண்ணியத்திலையும் அந்த பாசத்திலையும் நாங்க வீட்டுல கண்ணியத்தோட குடும்பம் நடத்தினா தான் ஆண்கள் வெளியில வரும்போது தோல்ல துண்ட போட முடியும்.
ஆ
கொஞ்சம் பெண்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு கண்ணியத்தை தவறுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தோல்ல போடக்கூடிய துண்டை தூக்கி தலையில தான் போடணும்னு சொன்னாக்கா குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்தக்கூடியது பெண்கள்ங்க.
ஆ
என்னைக்குமே அப்பாவோட சொத்தை பிரிச்சுக்கணும், அப்பாவோட சொத்தை பிரிச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்பாவோட பெரிய சொத்தே அம்மா தானங்க.
அந்த அம்மாவை வச்சு வாழ்ந்தாலே அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்குமா இல்லையா? அதுக்குதான் கண்ணதாசன் சொன்னா, ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேற என்ன நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன்னு சொன்னாக்கா, என்னன்னைக்குமே உறவுகள் தான் ஒரு குடும்பத்தை சந்தோஷமா வைக்கிதுன்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செல வச்சு மாலை போடுறதை விட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. அப்பா அம்மா இறந்த பிறகு திதி கொடுக்கறது முக்கியம் கிடையாது. உசுரோட இருக்கும் போது வெத்தலை பாக்கு வாங்குறதுக்காச்சும் ஒரு 10 ரூபா காசு கொடுத்தாலே அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நல்லதொரு வாய்ப்பு நன்றி பாட்டி. ரொம்ப முறையா நன்றி வணக்கம்.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். தொடங்கும் போது நகைச்சுவையாக தொடங்கினாலும் நிறைவு செய்கிற போது அந்த பாட்டியினுடைய மரணம் குறித்து அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. அழாது இருந்த தாத்தா கடைசியில அந்த பாட்டியினுடைய உடலை வீட்டு வாசலை விட்டு வெளியில கொண்டு வரும்போது கதறி அழுதார். ஏன் என்று கேட்டால், இது நாள் வரை சொல்லி சென்ற என் மனைவி முதன் முறையாக என்னிடத்தில் சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே போகிறாள், ஆனால் உடலில் உயிர் இல்லாமல் வெளியே போகிறாள்ங்கிற அந்த கனத்த இதயத்தை அந்த நல்ல சொன்ன அவங்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. இந்த சொந்த பந்தங்கள்லாம் இல்லாம வாழ்க்கையில என்ன சார் மகிழ்ச்சி, என்ன சார் நிம்மதி, என்ன சார் மன நிறைவுன்னு கேட்டிருக்காங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, எத்தனையோ பார்த்தாலும் அவங்க சொன்ன வார்த்தையில ரொம்ப அழகான ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? விளையாட பொம்மைகளை வாங்கி தருகிற அப்பாக்களை விட விளையாட தாங்களே பொம்மைகளாக வருகிற அப்பாக்களைத்தான் குழந்தைகளுக்கு பிடிக்கும் அப்படின்னா, நல்லா கேட்கிற சபையினால தம்பிக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தம்பி அழைக்கலாம் நினைக்கிறேன். ஒரு குழந்தை, சின்ன ஏழை குழந்தைங்க, ஒரு 6-7 வயசு இருக்கும். இன்னொரு குழந்தை பணக்கார வீட்டு குழந்தை, ரெண்டும் ஒன்னா சந்திச்சு விளையாடுங்க. இந்த பணக்கார வீட்டு குழந்தைக்கு அவங்க அப்பா அமெரிக்காவிலிருந்து ஐபோன் வாங்கி அனுப்பியிருக்காரு, ஆப்பிள் போன் வாங்கி அனுப்பியிருக்காரு. அந்த பணக்கார வீட்டு குழந்தை இந்த ஏழை வீட்டு குழந்தைகிட்ட காட்டுது, எங்க அப்பா ஆப்பிள் போன் வாங்கி கொடுத்திருக்காரு, எங்கிட்ட ஆப்பிள் போன் இருக்கே. இந்த ஏழை வீட்டு குழந்தை சிரித்து கொண்டதே சொன்னதாம், அன்பிற்குரியவர்களே, எங்கிட்ட எங்க அப்பா இருக்காரேன்னு கேட்டார். எங்கிட்ட எங்க அப்பா இருக்காருன்னு கேட்டா, ஆப்பிள் போனோடு இருப்பதில் அல்ல வாழ்வில் மகிழ்ச்சி, அப்பா அம்மாக்களோடு சேர்ந்து வாழ்வதுதான் உண்மையான மகிழ்ச்சினா. ஒரே நீ ஆப்பிள வைமா கீழே, அப்பா பாரு அந்த ஆப்பிள் திராட்சை இதுலயே வேலை. ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னா அவர்களை அநாத இல்லத்தில் விடாதவனே கடவுளே வழிபடுகிற தெய்வமாக இருப்பான் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட சொந்த பந்தங்களுக்காக பேசி அவர்களை மீண்டும் ஒரு முறை அனைவரும் நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்து பாராட்டலாம். இதையெல்லாம் மறுத்து பேசுவதற்காக இந்த பட்டிமன்றத்தினுடைய நாயகன், நாம் எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கிற, அவர் பாடினாலும் பேசினாலும் அவர் அத்தனை பேரையும் மயக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற தூரன் KR Manjunathan உங்கள் கைதட்டலோடு சொத்து பத்துக்களுக்காக.